ஆ, மிஸ்டர் ஜெகநாதன் கிட்ட சொல்லி இவர் எந்த ஜெயில இருக்காரு என்ன ஏதுங்கிற டீடைல்ஸ் தெரிஞ்சு வச்சுக்க சொல்லு. நான் கலெக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் போயிட்டு வந்தோடனே எனக்கு அது தேவை. It's very important, understand?
Yes madam. அப்பா,
பொண்டாட்டி பிள்ளைங்க நினைப்பு கொஞ்சமாவது இருந்திருந்தா அந்த கான்ட்ராக்ட் ஆளை கொண்டுட்டு இங்க வந்து இருப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க தம்பி.
அண்ணன் மட்டும் இங்க சந்தோஷமா இருக்குது. எப்பவுமே உங்க நினைப்புதான்.
தினந்தோறும் அந்த மனவாள ஆளுங்களோட ஒரே ரவலை. எத்தனை நாளைக்கு தான் ஒண்டியா இருந்து சமாளிக்கிறது?
இந்த மாமா மிட்டாய்.
நீ ஏன் சாப்பிடுதாயி? உன்ன மாதிரி குழந்தைகளை கம்புக்கு இந்த இடத்தை பார்க்கும்போது தான் ஜெயிலோட கொடுமையே புரியுது.
Hello, Rekha here.
Hello Rekha, how are you? உன் பிறந்த நாளைக்கு என்னால வர முடியல. I am very sorry. திடீர்னு உன் சித்திகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போச்சு, அதனால தான் என்னால வர முடியல. மேனேஜர் கிட்ட சொல்லி உன் பேருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் டிரான்ஸ்பர் பண்ண சொல்லியிருக்கேன். Enjoy your self. இப்போ ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன், அப்புறமா பேசிக்கலாம்.
Bastard.
Thank you.
Rekha, who is the gentleman?
He is not a gentleman. He is less than a man. Unfortunately, my father.
அப்பவே இந்த ரூமை நான் தரமாட்டேன்னு சொன்னேன்.
அதுக்காக எங்க பர்மிஷன் இல்லாம எங்க லக்கேஜஸ் எல்லாம் தூக்கி வேற ரூம்ல வைக்கிறதா?
இப்பதாம்மா போன் வந்தது, கலெக்டர் புறப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்களா. நாங்க ரூமை கிளீன் பண்ணி வைக்க வேண்டாமா?
கலெக்டர் வேணா வேற ரூம்ல தங்கிக்கட்டுமே.
அம்மா, என் வேலைக்கு உல வச்சிடாதீங்கம்மா. Good morning madam.
Arukani,
Rekha, what a pleasant surprise. ஆளே மாறி போயிட்டியேடி.
நீ கூட தான் காலேஜ்ல பார்த்த மாதிரியா இருக்க. ஏண்டி கழுத, நீ தான் கலெக்டரா?
கவர்மெண்ட் லெவல்ல அப்படிதான் சொல்லிக்கிறாங்க.
Anyhow, my hearty congratulations.
Thank you. ஆ, உள்ள போய் பேசிக்கலாம்.
ம்.
அர்கணி, இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியுது. Can you spare some privacy for the sole college miss?
Sure.
Thank you.
என்னடி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாதியிலே அனுப்பிச்சிட்ட? உனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அதுங்க மூஞ்சி பார்த்தாலே தெரியல, இன்ட்ரடியூஸ் வேற பண்ணணுமா?
கலெக்டர் ஆனதுக்கு அப்புறமும் அதே ரிசர்ட் பேப்பர் தாண்டி இருக்க.
ஆமா, நீ படிப்ப டிஸ்கண்டினியூ பண்ணது இப்படி கண்டபடி கூத்தடிக்கதானா?
சீ.
உங்க அப்பா எப்படி எதுக்கெல்லாம் சம்மதிக்கிறாரு?
ம், அவர் அலோ பண்ணிதான் ஆகணும். இல்லைன்னா அவர் கூத்தடிக்கிறதுக்கு நான் எரிஞ்சல் ஆயிடுவேனே.
அசடு மாதிரி பேசாத. இந்த மாதிரி லைஃப் எல்லாம் நம்ம ஊருக்கு சரிப்பட்டு வராது.
நோ, என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட தியரியே வேற. பொண்ணுக்கு துரோகம் செய்யாத ஆம்பளையே கிடையாது. ஒவ்வொரு ஆம்பளைக்கும் தேவை ஒரு கூட்டாளி இல்ல, ஒரு உடம்பு, ஒரு இம்பார்ட்டன்ட் இதயம். அதை தவிர இந்த ஆம்பளைங்க அளக்கிறதெல்லாம் பொய்.
ஆமா, இப்ப நீ பழகிட்டு இருக்கியே இந்த ஆம்பளைங்க?
ஃப்ரெண்டா இருக்கிற வரைக்கும் எவனுமே ஓகே. ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டா போதும், தலைக்கு மேல ஏறி உட்காந்துருவானுங்க. ஆமா, உனக்கு எப்படி இந்த சோக்கால் கல்யாணம்?
என் கல்யாணம் எப்போ நடந்து முடிஞ்சு போச்சு.
என்னடி எனக்கு இன்விடேஷன் கூட அனுப்பல?
மனசுலயே நடந்து முடிஞ்ச கல்யாணத்துக்கு யாருக்கு பத்திரிக்கை அனுப்ப முடியும்?
ஓ, லவ் மேரேஜா?
It's more than love, more than a marriage. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே நடந்து முடிஞ்சு போச்சு.
You mean mister Raman? அவரா ஹஸ்பண்ட்? அவரை கண்டுபிடிச்சிட்டியா நீ? காலேஜ்ல இருந்து போட்ட லெட்டருக்கெல்லாம் பதிலே கிடைக்கலன்னு சொல்லுவியே.
இப்போ பதில் கிடைச்சிருக்கு.
எங்கடி இருக்காரு உன்னோட உட்பி?
ஜெயில்ல.
ஜெயிலையா? அந்த கைதியை நீ கல்யாணம் பண்ணிக்க போற?
இப்போதாண்டி நான் கலெக்டர். அன்னைக்கு நாலு வயசு இருக்கும் போதே பெத்தவங்களை பறி கொடுத்துட்டு அத்தை வீட்டுக்கு அடைக்கல போயிருந்தேன். படிப்புக்காக இல்லாம ஒருவேளை சாப்பாட்டுக்காக நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன்.
தமிழகத்தோட பொற்காலம் அது. அந்த நாள்ல பசி பட்டினா என்னன்னே தெரியாது ஜனங்களுக்கு. அப்படியாப்பட்ட காலம் அது. அடுத்த பாடத்தை பாப்போமா?
தேம்புல சோத்து மணி எப்ப அடிக்கும்? பசி உசுறு போகுதுல்ல, அது இந்த வாத்தியாருக்கு தெரிஞ்சா தானே. எப்பவோ சனங்க பசி இல்லாம இருந்தாங்களாம். ம்.
கழுதைங்களா ஒழுங்கா வேலையை பாருங்க. விளையாடி கிட்டு இருந்தீங்கன்னா ராத்திரி கஞ்சி கிடையாது. ஆமா
பாருதா, மாமா என்ன கிள்ளி வைக்குதுல.
ஆமா, சும்மா இருக்க மாட்டேன்.
அருக்காணி மட்டும் பள்ளிக்கூடம் போதில்ல, என்னையும் அனுப்பிட்டானே.
ஆமா, இனி போய் படிச்சுதான் பெரிய கலெக்டரா வர போறான். உன் சோட்டு பசங்க எல்லாம் சம்பாரிச்சிட்டு வரதாண்டா நியாயம். சரி சரி, வேலையை பாருங்க, நான் போய் சாணி அள்ளிட்டு வரேன்.
இந்தா தட்டு.
அர்க்காணி, ஏமா மத்தியானம் பள்ளிக்கூடம் வரல?
அவ சாணி தட்டணுமுங்க.
நீ யாரப்பா?
இவ அத்தமானுங்க.
அப்படியா? இவ அப்பா அம்மா எங்க?
செத்துட்டாங்க.
இப்படி நல்லா படிக்கிற குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வராம இருந்தா அவ படிப்பை என்ன பாருது?
படிப்பை பாத்துக்கிட்டு இருந்தா பௌத்து கணுங்க பண்றது. ஒரு நேரம் சோறு தான் பள்ளிக்கூடத்துல போடுறாங்க, அதனாலதான் அவன் ஒரு நேரம் வரா.
இன்னொரு வேளை சாப்பாடு போட்டா மத்தியானமும் பள்ளிக்கூடம் வருவல?
அதோட எங்களுக்கு வேற என்னங்க வேணும்?
நான் சாப்பாடு போடுறேன். ஏமா அருக்காணி, அப்ப வருவியா?
மாமனுக்கு சோறு
அவனுக்கும் தான்.
முதல் முதல்ல எங்களை இப்படி நடு வீட்டுல உட்கார வச்சு சாப்பாடு போடுறது நீங்க தான் வாதுரையா.
சாப்பிடப்பா,
நல்லா சாப்பிடு புள்ள.
அருக்காணி ஒழுங்கா பள்ளிக்கூடம் வந்தா தினம் இதே மாதிரி சாப்பாடு கிடைக்கும்.
அருக்காணி படிப்புக்கு நான் ஜவாபு தெரிய வாதுரையா.
சாப்பாடு நல்லா இருக்கா?
ம், காரம் தான் பத்தல.
அப்படியா?
ம்.
ஏ கணேசா, பெரிய பச்சை மிளகா ரெண்டு கொண்டு வந்து ஆளுக்கு ஒண்ணு போடு.
This is Veeran. This is his nose. This is his finger. This is his head. Mm, mm, mm.
Arukkani, tea குடிச்சிட்டு அப்புறமா படி.
Arukkani pass, Arukkani pass, Arukkani pass, Arukkani pass. கணக்கு பிள்ளையா சொன்னாரு, நம்பர் வந்திருக்கு. அருக்காணி பாஸ், அருக்காணி பாஸ். அதோ அருக்காணி பாஸ் பண்ணிட்டா. அருக்காணி பாஸ், அருக்காணி பாஸ் பண்ணிட்டா. அக்கா அருக்காணி பாஸ் பண்ணிட்டா.
அங்கே நில்றா, உள்ற வரக்கூடாது.
ஏங்கா?
உம்மோட முறை பொண்ணு லேடி ஆயிட்டாடா.
எதுக்கு?
உன்னை கண்ணால கட்டிக்கிறதுக்கு. அருக்காணி சமைஞ்சிட்டாடா.
அருக்காணி, யார் உன்னை வந்து இங்க வேலை செய்ய சொன்னது?
அத்தைதான்.
மண்ணாங்கட்டி வா. பள்ளிக்கூடத்துக்கு போகாம மேல எல்லாம் தவிட்ட பூசிக்கிட்டு உன்னை யாரும் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னா? நான் தான் இருக்கேனே. தோலை உரிச்சு விடுவான், உரிச்சு ராஸ்கோலு. ஒரே ஈரம் நடவுல.
வயசுக்கு வந்த பொண்ணு பள்ளிக்கூடம் போய் ஒண்ணு கிழிக்க வேண்டாம், அவ இங்க மாட்டு வேலை செய்யட்டும்.
அருக்காணி நல்லா படிக்கிறா, அவளை படிக்க வச்சா பெரிய சோழிக்கு வந்து கை நிறைய சம்பாதிப்பான்னு வாத்தேரிய சொன்னாருங்க.
என்ற பிள்ளையவே சமைஞ்ச உடனே பள்ளிக்கூடத்தை விட்டு நிறுத்திட்டா உன்ற அருக்காணி என்னடா அதை விட ஒசத்தி.
அவியவியலுக்கு அவியவிய புள்ளதாங்க வசதி.
என்னடா சொன்ன?
யாரு என்னத்த சொன்னாலும் நான் கேக்குறதா இல்லைங்க. எம்மட அருக்காணியை படிக்க வச்சா பாத்துறேனுங்க.
ஓஹோ, என்ற காட்டுல ஆடு மேய்க்கிற பையன் உனக்கு இவ்வளவு லொள்ளு இருந்தா எங்களுக்கு எவ்வளவு இருக்கணும். போடா, போய் உங்க ஆத்தாள வர சொல்லு.
ஆத்தா என்ன மாரியாத்தாவே வந்து சொன்னாலும் என்ற முடிவுதான் சாமி, இதுல மாத்தமே இல்லைங்க.
உனக்கு இனிமே இங்க வேலை கிடையாது, நிறைய வெளியே.
நடப்புள்ள பள்ளிக்கூடத்துக்கு.